இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி ஏழு மே திங்கட்கிழமை, துவாதசி, சித்திரை நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, மாலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் யோகம், ரிஷபம் பெருமை, மிதுனம் மேன்மை, கடகம் ஆலோசனை, சிம்மம் கஷ்டம், கன்னி தோல்வி, துலாம் அமைதி, விருச்சிகம் கவலை, தனுஷு நிம்மதி, மகரம் பக்தி, கும்பம் வெற்றி, மீனம் நன்மை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.